ஜப்பானின் நெற்செய்கை தொழில்நுட்பத்துக்கமைய நாச்சியாதுவ விவசாய திட்டம் தொடர்பான கண்காணிப்பு விஜயத்தில் கலந்து கொண்ட போதே அமைச்சர் இவ்வாறு தெரிவித்தார்.
ගොවි ජනතාව අසරණභාවයට පත් වෙලා තියෙන්නේ රජය ගොවි ජනතාව අත්හැරීම නිසා.
அரசாங்கம் விவசாயிகளை கைவிட்டமையினால் விவசாயிகள் பாதிக்கப்பட்டுள்ளனர்.
ගොවියාගේ අස්වැන්න එනකොට රජය අත්හැරලා දාලා තියෙන කොටස.
விவசாயிகளின் அறுவடை கிடைக்கும் போது அரசாங்கம் அவர்களை கைவிடுகிறது.
අනිවාර්යයෙන්ම කෘෂිකර්මාන්තයේ මිල තීරණය කිරීමේ ක්‍රියාවලියට රජය සම්බන්ධ වෙන්න ඕන.
விவசாயத்துறையில் விலை நிர்ணய செயல்பாடுகளில் கட்டாயம் அரசாங்கம் தலையிட வேண்டும். விவசாயிகளின் உற்பத்தி செலவுக்கு ஏற்ற வகையில் லாபம் கிடைக்கக்கூடிய வகையில் விலையை தீர்மானிப்பதுதான் ஆரம்பம்.
ගොවියාගේ නිෂ්පාදන පිරිවැයට සාධාරණ වෙන විදියට ලාභයකුත් ලැබෙන විදියට මිල තීරණය කිරීම තමයි ආරම්භය.
அதன் பின்னர் தான் சந்தையின் விலை, வர்த்தகர்களுக்கு கிடைக்கப்பெறும் லாபம் ஏனைய பகுதிகளில் தீர்மானிக்கப்பட வேண்டும்.
එතනින් පස්සේ තමයි වෙළඳ පොලේ මිල ව්‍යාපාරිකයන්ට ලැබෙන කොටස අනිත් කොටසවල් තීරණය කරන්න වෙන්නේ.
நெற் சந்தைப்படுத்தல் சபையை வினைத்திறன் மிக்கதாக செயற்படுத்தும் செயற்பாடு முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
වී මණ්ඩලයේ සක්‍රිය කරමින් පවතිනවා.
குறித்த சபை நலிவடைந்த நிலையில் உள்ளது.
වී අලෙවි මණ්ඩලය ඉතාම දුර්වල තැනක තියෙන්නේ.
களஞ்சியங்கள் இல்லை, ஆலை இல்லை, வாகனங்கள் இல்லை, நெல்லை உலர்த்துவதற்கான உபகரணங்கள் இல்லை, விவசாயிகளிடம் சென்று கொள்வனவு செய்வதற்கான பிரச்சனை உள்ளது.
වී අලෙවි මණ්ඩලයට ගබඩා නැහැ, මෝල් නැහැ, වාහන නැහැ, වී වේලීමට අදාළ කරන උපකරණ නැහැ.
இவற்றை கருத்தில் கொண்டே இப்பெரும்போகத்தில் பெருமளவு நெல்லை கொள்வனவு செய்து களஞ்சியப்படுத்த எதிர்பார்க்கின்றோம்.
ගොවියා ළඟටම ගිහිල්ලා මිලදී ගැනීමේ අපහසුයක් තියෙනවා. ඉතින් මේ සියල්ල එකට අරගෙන මේ මාස්වැන්නේදී වී අලෙවි මණ්ඩලය සම්බන්ධ වෙලා අපි වී ප්‍රමාණයක් වී තොගයක් ගබඩා කරගන්න බලාපොරොත්තු වෙනවා.
சந்தைக்கு தேவையான சந்தையை கட்டுப்படுத்தக்கூடிய வகையில் நெல்லை விநியோகிப்பதற்கு எதிர்பார்க்கின்றோம். அரிசி பிரச்சனை பெரும்பாலும் தீர்க்கப்படுகிறது.
ඒව ගබඩා කරගෙන වෙළඳපොළට අවශ්‍ය වෙන විදියට වෙළඳපොළ පාලනය කිරීම සඳහා වන වී මුදා හැරීමක් කරන්න බලාපොරොත්තු වෙනවා.
எதிர்காலத்தில் முழுமையாக அதனை தீர்ப்பதற்கு நடவடிக்கை எடுப்போம். எனினும் எமது கொள்கைதான் ஒரு நெல்மணியை கூட வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்ய தேவையில்லை என்பது.
දැන් හාල් ප්‍රශ්නේ බොහෝ දුරට විසඳීගෙන යනවා. ඉදිරියට අපි මේක මුළුමනින්ම විසඳන්න අවශ්‍ය පියවර ගන්නවා.
எமது நாட்டில் உற்பத்தி செய்ய முடியும். முறைகேடுகள் இடம்பெறும் பட்சத்தில் வெளிநாட்டில் இருந்தாவது அரிசி கொள்வனவு செய்யப்படும்.
නමුත් අපේ ප්‍රතිපත්තිය තමයි හාල් හැටයක්වත් පිටින් යම් යම් තැන්වලින් සිද්ධ වෙන අකටයුතුකම් තියෙනවා නම් අවශ්‍ය තැනකදී පිටරටින් වුණත් අවශ්‍ය කරන හාල් ගෙන්නනවා.
இந்நிலையில் எதிர்கால உலகுக்கு பொருத்தமான வகையில் அரசியல் மற்றும் அரச சேவையை முழுமையாக மாற்றியமைக்க வேண்டும் என்றும் அமைச்சர் குறிப்பிட்டார்.
දැනටත් එන අයගෙන් 50%ක්වත් අපේ රාජ්‍ය නිලධාරීන්ට දොස් කියනවා.
தற்போது வருகை தருபவர்களில் 50 வீதமானோர் அரசு அதிகாரிகள் தொடர்பில் குறை கூறுகின்றனர்.
ඉතින් ඒ හැමෝටම මම කියන්නේ අපි දැන් හරියට වැඩ කරමු කියලා.
நாம் தற்போது சரியாக வேலை செய்வோம். ஏனைய அரசியல் செயல்பாடுகளோடு வேலை செய்தமையினால் அதிகாரிகளுக்கும் அந்த கலாசாரத்துடன் பயணிக்க வேண்டியிருந்தது.
කලින් දේශපාලනය තරමට වැඩ කරවිච්ච නිසා නිලධාරීන්ටත් එක්තරා දුරකට ඒ සංස්කෘතියම යන්න සිද්ධ වුණා.
எங்களுக்கும் அரசியல்வாதிகள் தொடர்பிலும் அதிகாரிகள் தொடர்பிலும் அனுபவம் உள்ளது.
ඉතින් අපේ ජීවිතය අත්දැකීමත් දේශපාලඥයෝ සම්බන්ධයෙන්ුයි රාජ්‍ය නිලධාරීන් සම්බන්ධයෙන්ුයි බොහොම අත්දැකීමක් තියෙනවා.
அரசியல்வாதிகள் தொடர்பான பல்வேறு விமர்சனங்கள் ரத்தாகியுள்ளன. அடுத்த சுனாமி வருவதாக இருந்தால் அரசியல்வாதிகளுக்கு அல்ல, அரசு ஊழியர்களுக்கு என்பதை நான் நினைவூட்ட விரும்புகிறேன்.
ඉතින් අපි දැන් දේශපාලඥයන්ට තිබුණු විවේචනය බොහෝ දුරට අහෝසි කරලා තියෙනවා.
அதனை தெரிந்து கொண்டிருந்தால் நல்லது. அரசியலும் அரசு சேவையையும் எதிர்கால உலகிற்கு ஏற்ற வகையில் நாம் மாற்றியமைக்க வேண்டும்.
ඊළඟ සුනාමිය එනවනම් එන්නේ අනාගත ලෝකයට හරියන විදියට අපි සකස් කරගත යුතුමයි.